நன்றி.
சத்தான உணவுக்கு நன்றி.
ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நன்றி.
ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நன்றி.
பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
பஞ்சபூத சக்திக்கு நன்றி.
பஞ்சபூத சக்திக்கு நன்றி.
குலதெய்வங்களுக்கு நன்றி.
குலதெய்வங்களுக்கு நன்றி.
இஷ்ட தெய்வங்களுக்கு நன்றி.
இஷ்ட தெய்வங்களுக்கு நன்றி.
என் ஆன்ம ஜோதிக்கு நன்றி.
என் ஆன்ம ஜோதிக்கு நன்றி.
குடும்பத்தில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நன்றி.
குடும்பத்தில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நன்றி.
சொல்லுங்க, நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. குடும்பத்தில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நன்றி.
குடும்பத்தில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நன்றி.
உறவினருடைய ஆன்மாக்களுக்கு நன்றி.
உறவினர்களுடைய ஆன்மாக்களுக்கு நன்றி.
நண்பர்களுடைய ஆன்மாக்களுக்கு நன்றி.
நண்பர்களுடைய ஆன்மாக்களுக்கு நன்றி.
தொழில்துறையிலே நம்மோடு ஒத்த கருத்தோடு பயணம் செய்யக்கூடிய ஆன்மாக்களுக்கு நன்றி.
தொழில்துறையிலே நம்மோடு ஒத்த கருத்தோடு பயணம் செய்யக்கூடிய ஆன்மாக்களுக்கு நன்றி.
இந்த மூலிகை வேல் மருத்துவம்
இந்த மூலிகை வேல் மருத்துவம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு கிராமங்களிலும் மூலிகை வேல் மருத்துவம் விரைவில் மலரட்டும்.
தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு கிராமங்களிலும் மூலிகை வேல் மருத்துவம் விரைவில் மலரட்டும். பிரபஞ்ச சக்திக்கு நாங்கள் வேண்டுகிறோம்.
பிரபஞ்ச சக்திக்கு நாங்கள் வேண்டுகிறோம்.
நன்றி, நன்றி.
நன்றி.
ஒரு நிமிடம் மட்டும் மூச்சையே கவனிங்க. எதுவுமே சொல்ல வேணாம். எல்லாரும் மூச்சையே கவனிங்க. மூச்சு உள்ள போறது, வெளியே வருது. மூச்சு இழுத்து விடக்கூடாது. நீங்க இழுத்து விட முயற்சி பண்ணாதீங்க.